காரிமங்கலம் அருகே பெரியாம்பட்டி காமாட்சி அம்மன் கோவில் பூட்டை உடைத்து உண்டியல் பணம் உள்பட பல்வேறு பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் அடுத்த பெரியாம்பட்டியில் காமாட்சி அம்மன் கோவில் உள்ளது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இக்கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடந்தது. நேற்று முன்தினம் இரவு கோவிலில் பூஜையை முடித்துவிட்டு வழக்கம் போல் கோவிலை பூட்டி சென்றனர். ஆனால் நேற்று காலை அந்த வழியே சென்றவர்கள் கோவிலின் கதவு திறந்து கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து உள்ளே சென்று பார்த்தனர். அப்போது கோவிலின் உண்டியல் உடைக்கப்பட்டு பக்தர்களின் காணிக்கை பணம் கொள்ளை போனது தெரிந்தது. மேலும் கோவிலில் உள்ள பீரோவும் உடைக்கப்பட்டு அதிலிருந்த பல்வேறு பொருட்கள் மற்றும் கோவில் பாதுகாப்புக்காக வைக்கப்பட்டிருந்த சிசிடிவியின் ஹார்ட் டிஸ்க் உள்ளிட்டவையும் கொள்ளையர்கள் எடுத்து சென்றுள்ளனர். கடந்த மாதத்தில் திண்டல் ஊராட்சி குட்டூர் நரசிம்மர் மலைக்கோவில் மற்றும் முக்குளம் ஊராட்சி முரசுப்பட்டி மாரியம்மன் கோவில் ஆகியவற்றிலும் நகைத்திருட்டு மற்றும் உண்டியல் உடைக்கப்பட்டு பணம் கொள்ளை போனதைத் தொடர்ந்து பெரியாம்பட்டியிலும் கோவில் கொள்ளை ஏற்பட்டதைக் கண்டு பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் மத்தியில் இது கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது.